இன்று தமிழக முதல் முதலமைச்சர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் தளபதி அவர்களின் நல்லாசியுடன் எங்கள் இயக்கத் தலைவர் மாமனிதர் வைகோவின் நல்லாசியுடன் கூட்டணி இயக்கங்கள் அனைவரின் வாழ்த்துக்களுடன் என் trichy நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக இன்று என் வேட்புமனுவை தாக்கல் செய்தேன். என்னால் முடிந்தவரை trichy தொகுதிக்கு trichy trichy தொகுதி மக்களுக்கு நான் மக்கள் பணி ஆற்றுவேன் என்று நான் கூறிக்கொள்கிறேன். இங்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதன்மை செயலாளர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் நேரு மற்றும் அன்பு சகோதரர் மாண்புமிகு அமைச்சர் அமை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ரகுபதி இவர்களுடன் மற்ற கூட்டணி இயக்க நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரின் வாழ்த்துக்களுடன் ஒத்துழைப்புடன் நான் என் தேர்தல் பரப்புரையை நான் தொடங்க இருக்கின்றேன்.
சார், நேற்றுக்கு உணர்ச்சி பூர்வமாக பேசுனீங்க, ஆனால் அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கீங்களா?
எனக்கு தெரியுது ஒன்றே ஒன்று தாங்க, வெற்றி வெற்றி வெற்றி. அந்த இலக்கை நோக்கிய பயணம், மக்கள் ஆதரவை நான் பெற வேண்டும், அதன் பின் மக்களின் நம்பிக்கைக்கேற்ப நான் செயல்பட வேண்டும். இதை தவிர வேறு எதுவும் எனக்கு இப்போ தற்சயமாக மனசில் எதுவும் கிடையாதுங்க.
இப்போ நேற்று நடந்த சம்பவம் வந்து திமுக மதிமுக தொண்டர்களிடையே ஒரு சின்ன ஒரு கசப்பை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இல்லை, அதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், நான் பேசிக்கிறேன் நான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இது வந்து உணர்வுகள் உணர்வுகள் உணர்ச்சிகள் அதெல்லாம் எல்லாம் மனிதர்களாக எல்லாம் இருக்க தான் செய்யும். அதே நேரத்தில் நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி பார்க்குறீங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடையாளங்களை இங்கே பார்க்குறீங்க, பக்கத்தில் இருக்க எல்லாமே பார்க்குறீங்க. எல்லாம் நேரம் என்ன, இன்றைக்கி காலையில் என்னை என் கூட நான் அவர் வீட்டுக்கு போயிருந்தேன், அவருடைய வாழ்த்துக்களை வாங்கினேன், என் கூட வந்தார், கடைசி வரைக்கும் இருந்தது கேட்டு வரைக்கும் வந்து என்னை வழி அனுப்பிச்சிட்டு வந்தார். அவரின் மகனை போல என்னை பாவித்து நீ வெற்றி பெற்று நன் நன்றாக வர வேண்டும் என்று என்னை வாழ்த்தினார். அதனால் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இதெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து தேர்தல் பரப்புரை ஆரம்பிச்சு நீங்கள் எங்களுடைய கவனம் ஃபுல்லாக அதில் தான் நாங்கள் போவோம்.
சின்னம் தொடர்பான அறிவிப்பு வந்துருக்கு.
ஆனா நேற்று
சின்னம் பொறுத்த தொடர்பாக எங்கள் நாங்கள் ஏற்கனவே இந்த ஏற்கனவே பம்பரம் சின்னத்தை வழக்கு வழக்கு இனி அவங்க தேர்தல் எலெக்ஷன் கமிஷன் எங்களுக்கு கொடுக்கல. எங்களுக்கு இருந்த போதிலும் எங்களோட ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பம்பரம் சின்னத்தை நாங்கள் கொடுத்துருக்குறோம். நாங்கள்
பாஜக கூட்டணி கட்சிகள்லாம் சின்னம் வந்து
அதாவது இன்றைக்கி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி income tax, enforcement directorate, election commission அதை சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து ஒன்றிய பாஜக அரசுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. ஏன் எங்களை விட்டுருங்க, நீங்கள் நாம் தமிழர் இருக்கிறாங்க, நியாயப்படி அவங்களுக்கு உண்டான சின்னத்தை அவங்க கொடுத்துருக்கணும். அது மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலைன்னு நான் சொல்லுவேன். நான் நாம் தமிழர் மாதிரி எங்களை எங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்துக்கு நாங்கள் எங்களுக்கு வந்து முறையான ஒரு இது கொடுக்கல. நாங்கள் ஹைகோர்ட் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் இது வழக்கை போட்டு ரெண்டு வாரத்துக்குள்ளே ரிப்ளை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு தான் இறுதி நாள். இது வரைக்கும் எங்களுக்கு அவங்ககிட்ட இருந்து எந்த வித இது வரல. அப்படி இருந்தால் ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம். நாங்கள்
ஆனால் நேற்று நடந்த சம்பவம் குறித்து தலைவர் வைகோ என்ன சொன்னார்?
தலைவர் வைகோ கிட்ட நான் இது நேற்றைய சம்பவம் குறித்து நான் பேசவில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பவம் அது முடிந்து விட்டது. அடுத்து நம்ம முன்னோக்கி தான் போகணும் நம்ம, சரிங்களா? ஓகே.